السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقال الملك ائتوني به، وقال الملك إني أرى سبع بقرات سمان يأكلهن سبع عجاف وسبع سنبلات خضر وأخر يابسات، يا أيها الملأ أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க சீரான வாழ்க்கை வாழ்ந்து அதன் மூலமாக நிம்மதியை முழுமையாக பெற்று வாழக்கூடிய சீதேவிகளின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. சீரான வாழ்க்கைக்கு மாற்றமாக வாழக்கூடிய வாழ்க்கை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து அதன் மூலமாக ஏற்படக்கூடிய அத்தனை விளைவுகளை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, மேலே குறிப்பிட்ட வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் நேரத்திலே ஒரு கனவினுடைய விளக்கத்தை அல்லாஹ் தெள்ளத் தெளிவாக இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான். எகிப்து நாட்டினுடைய மன்னர் ஒரு கனவை காணுகின்றார். அந்த கனவு என்பது கொழுத்த 7 மாடுகள் இருக்கின்றது. அந்த 7 மாடுகளை மெலிந்த ஒன்றுக்குமே உதவாமல் இருக்கக்கூடிய அந்த 7 மாடுகள் இந்த கொழுத்த மாடுகளை அடித்து சாப்பிடுவதாக கனவை காணுகின்றார். அதே கனவிலே பசுமையான 7 கதிர்கள் இருப்பதாக கனவை காணுகின்றார். அதே கனவில் 7 ஒன்றுமில்லாத பொய்த்து போன சாவி என்பதாக சொல்லப்படக்கூடிய அந்த பயிர்களையும் பார்க்கின்றார். காய்ந்து போன பயிர்கள் அவைகளையும் கனவிலே காணுகின்றார். இந்த கனவை கண்ட அந்த மன்னர், எகிப்து நாட்டுடைய மன்னர், தன்னுடைய அரசவையிலே யாரெல்லாம் கனவுக்கு விளக்கத்தை சொல்வார்களோ அவர்களை அழைக்கின்றார். அந்த கனவுக்கான விளக்கத்தை கேட்கின்றார். அத்தனை மக்களும் சொல்கின்றார்கள், இந்த கனவிற்கான விளக்கம் எங்களுக்கு தெரியவில்லை என்பதாக பதிலை சொல்லிவிடுகின்றார்கள். எகிப்தினுடைய மன்னர், மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய அரசர் உடனடியாக கேட்கின்றார், இந்த கனவிற்கு விளக்கம் சொல்வதற்கே ஆள் கிடையாதா என்பதாக கேட்கும் நேரத்திலே அவரிடத்திலே சொல்லப்படுகின்றது, சிறைச்சாலையிலே ஒருவர் இருக்கின்றார், அவருடைய பெயர் யூசுப், அவருக்கு கனவுக்கு நன்றாகவே விளக்கம் தெரியும் என்பதாக அந்த நேரத்திலே சொல்லப்படக்கூடிய நேரத்திலே அந்த மன்னர், எகிப்து நாட்டுடைய மன்னர், அந்த யூசுஃபை அழைத்து வாருங்கள், கைதியாக சிறையிலே தள்ளப்பட்டிருக்கக்கூடிய அந்த யூசுஃபை அழைத்து வாருங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். அந்த யூசுப் தான் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களை ஒன்றுமறியாத குற்றத்திற்காக சிறைச்சாலையிலே தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். தள்ளப்பட்ட நேரத்திலே இரண்டு விதமான கனவிற்கு விளக்கம் சொல்கின்றார்கள். விளக்கத்தை சொல்லிவிட்டு யாருக்கு விளக்கத்தை சொன்னார்களோ அந்த மனிதனிடத்திலே சொல்கின்றார்கள், உன்னுடைய மன்னரை நீ சந்தித்தால் என்னை பற்றி அறிமுகப்படுத்தி நான் யார் என்பதை சொல்லி காண்பிப்பாக சொல்லி அனுப்புகின்றார்கள். அந்த சென்ற மனிதர்கள் ஷைத்தான் மறக்கடித்து விடுகின்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் செய்யாத குற்றத்திற்காக சிறைச்சாலையிலே பல காலம் இருக்கின்றார்கள். பின்பு இந்த கனவிற்கு விளக்கம் சொல்வதற்காக வெளியிலே அழைத்து வரப்படுகின்றார்கள். மன்னருக்கு முன்பாக இருக்கக்கூடிய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பணிவோடு சொல்கின்றார்கள், அரசரே, தாங்கள் கண்ட கனவிற்கு விளக்கம் என்னவென்றால், செழிப்பான 7 ஆண்டுகள் உங்களிடத்திலே இருக்கும், அதற்கு பின்பாக 7 வறுமையான காலங்கள் வரும், 7 ஆண்டுகள் வறுமையான காலங்கள் வரும். இந்த காலம் அந்த செழித்த காலத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும், மக்களுக்கு மத்தியிலே உங்களுக்கு மரியாதை இல்லாமல் போய்விடும் என்பதை உணர்த்தக்கூடிய கனவாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளக்கத்தை சொல்கின்றார்கள். அப்படியானால் 7 பசுமையான கதிர்கள், 7 காய்ந்து போன கதிர்களுக்கு விளக்கம் என்ன என்பதாக கேட்கின்றார்கள். அப்படி செழிப்பாக வாழக்கூடிய அந்த காலங்களிலே சேமித்து பழக வேண்டும். அப்படி சேமித்து வைத்தால் அந்த சேமிப்பு வறுமையான காலத்திலே உங்களுக்கு செழுமையை தரும் என்பதாக இதனுடைய விளக்கம் அமைந்திருக்கின்றது என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளக்கம் சொல்ல அந்த மன்னர் இப்போது சொல்கின்றார், தெளிவான பதிலை மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றீர்கள். இந்த கனவிற்கு யாருமே விளக்கம் சொல்ல தெரியாது என்பதாக சொல்லிவிட்டார்கள். எனவே உங்களை எனக்கு பிடித்திருக்கின்றது, என்னுடைய அரசவையிலே ஒரு பொறுப்பிலே உங்களை அமர வைப்பதற்கு நான் ஆசைப்படுகின்றேன் என்பதாக கேட்கும் நேரத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பதிலாக சொல்கின்றார்கள், மன்னரே, எனக்கு உணவுத்துறையினுடைய அந்த பொறுப்பை தாருங்கள், அந்த பொறுப்பை நான் கவனித்துக் கொள்கின்றேன். அப்படி கவனிக்கும் நேரத்திலே செழுமையான காலத்திலே வரக்கூடிய வருமானங்களை நான் சேமித்து வைத்து அதை எப்படியெல்லாம் பதப்படுத்த வேண்டுமோ அப்படி பதப்படுத்தி சரிசமமாக பங்கு வைத்து வறுமை வரக்கூடிய காலங்களிலே அதை மக்களுக்கு தேவையை நிறைவு செய்யும் விதமாக நான் நடந்து கொள்கின்றேன். அதற்கான அறிவாற்றலை அல்லாஹ் தந்திருக்கின்றான் என்பதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்திலே விளக்கமாக சொல்கின்றார்கள். எண்ணிமிக்கவர்களே, எந்த நேரத்திலேயும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதிலே பிரச்சனை வந்தால் அதற்கான தீர்வு என்பதை அல்லாஹ் வழியாக வைத்திருக்கின்றான். ஆனால் பிரச்சனை வரும் நேரங்களிலே அந்த பிரச்சனைகள் என்ன என்பதை ஆராயாமல் ஒரு ஓரமாக முடங்கி கிடப்பதன் காரணத்தினால் அந்த பிரச்சனைக்கு தீர்வுகளும் ஏற்படாது. அதற்கு மாற்றமாக மென்மேலும் முடங்கி போகக்கூடிய ஒரு காலகட்டத்திலே அல்லாஹ் தள்ளிவிடுகின்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த காலத்தினுடைய கனவின் விளக்கம் என்பது எகிப்து மன்னராக இருந்த போதும் கூட கண்ட கனவிற்கு விளக்கத்தை கேட்டார்கள், அதற்கான தீர்வை பெற்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்வார்கள், ஒரு மனிதன் தூங்க வேண்டுமானால் குப்புற படுக்கக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அது நல்லவனுடைய அடையாளம் கிடையாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்துவிட்டு சொல்கின்றார்கள். அப்படியானால் ஒரு மனிதன் எப்படி தூங்க வேண்டும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஒருக்கணித்து படுக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்று வழியாக சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எனவே வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சூழ்நிலைகள் ஏற்பட்டால் அதற்கான தீர்வை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த தீர்வை தரக்கூடிய மக்களிடத்திலே சரியான ஆலோசனை பெறக்கூடிய அந்த நேரங்களில் அல்லாஹ் தாலா அதற்கு விடிவை வைத்திருக்கின்றான். இல்லை என்றால், சரியான மனிதரிடத்திலே ஆலோசனை பெறவில்லை என்றால் அதனுடைய தீர்வு என்பது மிக மோசமாக அமைந்திருக்கும் என்பதை திருமறையினுடைய இந்த வசனத்தின் மூலமாக, இந்த கனவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஹதரத் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஜக்காத்தை வசூலிப்பதற்காக எகிப்து நாட்டிற்கு அனுப்பி, ஹைபர் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த சஹாபி செல்கின்றார்கள். சென்று திரும்பக்கூடிய நேரத்திலே கையிலே வினோதமான பேரீத்தம்பழங்களை கையிலே வைத்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து கேட்கின்றார்கள், தோழரே, ஹைபர் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இவ்வளவு பெரிய பேரீத்தம்பழங்கள் அங்கே கிடைக்கின்றதா என்பதாக கேட்கின்றார்கள். அந்த சஹாபி சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் சென்ற நேரத்திலே எப்போதெல்லாம் ஹைபருக்கு செல்வோமோ அப்படி செல்லும் நேரத்திலே மட்டமான பேரீத்தம்பழங்களை மக்கள் ஜக்காத்தினுடைய பொருளாக கொடுத்து விடுவார்கள். நாங்கள் மட்டமான பொருட்களை ஒரு சா என்று சொல்லக்கூடிய ஒரு அளவு, ஒரு படி என்பதாக வைத்துக் கொண்டால் அந்த படி அளவுக்கு ஒரு மட்டமான பேரீத்தம்பழங்கள் எங்களிடத்திலே கிடைத்தால் இரண்டு படிகளை கொடுத்து அதற்கு பகரமாக இந்த உயர்தரமான பேரீத்தம்பழங்களை நாங்கள் வாங்கிக் கொள்வோம். சில நேரங்களில் மூன்று எடையுள்ள படி அளவுள்ள மட்டமான பேரீத்தம்பழங்களை கொடுத்து இரண்டு எடையுள்ள நல்ல பேரீத்தம்பழங்களை நாங்கள் வாங்கிக் கொள்வோம் என்பதாக சொல்லும் நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கண்டிக்கின்றார்கள். தோழர்களே, ஒரே இனத்தை சார்ந்த பொருட்களிலே சில பொருட்கள் ஏற்றமாக இருக்கும், சில பொருட்கள் எடை குறைவாக இருக்கும். ஆனால் மிக மோசமான முறையிலே இரண்டு எடையை கொடுத்து ஒரு எடை வாங்கும் அளவுக்குள்ள அவ்வளவு மட்டமாக அந்த பொருள் அமைந்திருக்காது என்பதை சொல்லித் தந்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மாற்று வழியை சொல்லிக் கொடுக்கின்றார்கள். ஒருவேளை மட்டமான பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொண்டால், அது ஒரே இனத்தை சார்ந்ததாக இருந்தால் அந்த பொருளை விற்று விடுங்கள். வெள்ளி காசுக்காக விற்று அந்த காசிலிருந்து வரக்கூடிய அந்த பொருளாதாரத்தை வைத்து, அந்த வெள்ளி காசை வைத்து அதற்கு பகரமாக உயர்தரமான பொருளை வாங்கிக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த சஹாபிக்கு தீர்ப்பாக சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சபையிலே யார் வந்தாலும் சரி, எந்த நோக்கத்திற்காக வந்தாலும் சரி, அவர்களுடைய தேவையை ஒரே அடியாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தன்மையை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பெற்றிருக்க மாட்டார்கள். சில நேரங்களிலே அவர்களிடத்திலேயே அதற்கான தீர்வை விட்டுவிடக்கூடிய சந்தர்ப்பங்களை பார்க்கின்றோம். ஒரு சஹாபி வருகின்றார்கள். சஹாபா பெருமக்கள் எல்லாம், அன்சாரி சஹாபிகள் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய உயர்தரமான சபையிலே வந்த அந்த தோழர், யா ரசூலல்லாஹ், எனக்கு தேவைப்படுகின்றது, ஏதாவது உதவியை செய்யுங்கள் என்பதாக கையேந்தி நிற்கின்றார், யாசகம் கேட்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த தோழருக்கு உடனடியான உதவியை செய்யவில்லை. அவரை பார்த்து கேட்கின்றார்கள், தோழரே, உங்களிடத்திலே வீட்டிலே என்ன வைத்திருக்கின்றீர்கள் என்பதாக கேட்கும் நேரத்திலே அந்த வந்த மனிதர், அந்த சஹாபி சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டிலே ஒரே ஒரு போர்வை இருக்கின்றது. அந்த போர்வையை பாதியாக கீழே விரித்துக் கொள்வோம், மீதி பாதியை மேலே நாங்கள் மூடிக்கொள்வோம். இப்படிதான் எங்களுடைய எளிமையான வாழ்க்கை, வறுமையான வாழ்க்கை இருக்கின்றது என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். வீட்டிலே தண்ணீர் குடிப்பதற்காக ஒரு குவளை இருக்கின்றது, இந்த இரண்டை தவிர ஒன்றுமே கிடையாது என்பதாக அந்த சஹாபி சொல்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த தோழரை பார்த்து சொல்கின்றார்கள், தோழரே, வீட்டிற்கு செல்லுங்கள், அந்த போர்வையையும் அந்த தண்ணீர் குவளையையும் எடுத்து வாருங்கள் என்பதாக சொல்ல அந்த தோழர் எடுத்து வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், இதோ போர்வை, இதோ குவளை என்பதாக கொடுக்கும் நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே அறிவிப்பை செய்கின்றார்கள். தோழர்களே, இந்த சஹாபி ஒரு போர்வை வைத்திருக்கின்றார்கள், ஒரு தண்ணீர் குவளை வைத்திருக்கின்றார்கள். இதை யார் விற்பனைக்காக எடுத்துக்கொள்கின்றீர்கள் என்பதாக கேட்கும் நேரத்திலே ஒரே ஒரு சஹாபி எழுந்திருக்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், ஒரு வெள்ளி காசுக்கு பகரமாக இந்த பொருட்களை நான் வாங்கிக் கொள்கின்றேன் என்பதாக சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சற்று யோசிக்கின்றார்கள். தோழர்களை மீண்டும் பார்க்கின்றார்கள், பார்த்து கேட்கின்றார்கள், தோழர்களே, ஒரு வெள்ளி காசை விட அதிகமான முறையிலே இந்த பொருளை வாங்குவதற்கு உங்களிடையே யார் தகுதி பெற்றிருக்கின்றீர்கள், யார் முன் வருகின்றீர்கள் என்பதாக கேட்க இன்னொரு சஹாபி இருந்திருக்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், 2 வெள்ளி காசுக்காக இந்த பொருட்களை நான் வாங்கிக் கொள்கின்றேன், அதற்கு பகரமாக 2 வெள்ளி காசுகளை தருகின்றேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சம்மதிக்கின்றார்கள். யாசகத்திற்காக வந்த வீட்டிலிருந்து போர்வையையும் குவளையும் எடுத்து வந்த அந்த சஹாபியிடத்திலே 2 வெள்ளிக்காசுகளை கொடுக்கின்றார்கள். தோழரே, ஒரு வெள்ளிக்காசை உடைய வீட்டிற்கு தேவைக்காக, உணவின் தேவைக்காக வைத்துக் கொள்ளுங்கள், உணவை வாங்கி வீட்டை சார்ந்தவர்களுக்கு கொடுத்து விடுங்கள், இன்னொரு வெள்ளிக்காசிலே ஒரு கோடாரியை வாங்கி வாருங்கள் என்பதாக சொல்லி அந்த சஹாபி கோடாரியை வாங்கி வந்ததற்கு பின்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொல்கின்றார்கள், தோழரே, ஒரு வாரம் வரை என்னை சந்திப்பதற்கு வரக்கூடாது, அதுவரை நீங்கள் விறகை வெட்டி அதன் மூலமாக சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுடைய முபாரக்கான கரத்தினால் அந்த கோடாரிக்கு மரக்கட்டையினால் ஒரு பிடியை, ஒரு கட்டையை செய்கின்றார்கள். அந்த சஹாபியினுடைய கரத்திலே கொடுக்கின்றார்கள். ஒரு வாரம் கழிந்ததற்கு பின்பாக அந்த சஹாபி மீண்டும் வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், இவ்வளவு சம்பாதித்திருக்கின்றேன், என்னுடைய கஷ்டம் தீரும் அளவுக்குள்ள ஒரு வழியை ஏற்படுத்தி இருக்கின்றேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், தோழர்களே, உலகத்திலே ஒரு மனிதன் யாசகம் கேட்பது இருக்கின்றதே, இந்த தொழில் பிச்சை எடுக்கக்கூடிய தொழில் என்பது மறுமையிலே அவருடைய முகத்திலே கருப்பு புள்ளியை ஏற்படுத்திவிடும், முகத்தை கருப்பானதாக மாற்றிவிடும். எனவே அதற்கு பகரமாக சம்பாதித்து வாழ்வது மிகச் சிறந்த ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். ஃபர்லான கடமைக்கு பின்பாக சம்பாதிப்பது ஃபர்ல் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபிக்கு சொல்லிக் கொடுத்த அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, எனவே ஒரு மனிதர் யாசகம் கேட்க வருகின்றார், கொடுத்தோம், அவரை அனுப்பிவிட்டோம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எடுத்த எடுப்பிலேயே செய்யவில்லை. மாறாக அவருக்கான மாற்று வழி என்ன, எதை சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே அவர் உயர முடியும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சிந்தித்தார்கள், அதற்கான வழிகளை ஏற்படுத்திக் கொண்டார்கள் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலே ஒரு சஹாபி வருகின்றார்கள். வந்தவர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு எந்த நேரத்திலேயும் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் நோவினை கொடுத்து கொண்டே இருக்கின்றான், அவனுடைய நோவினையை என்னால் தாங்க முடியவில்லை யா ரசூலல்லாஹ் என்பதாக முறையிடுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபியை அருகாமையிலே அழைக்கின்றார்கள். அழைத்து சொல்கின்றார்கள், தோழரே, வீட்டிற்கு செல்லுங்கள், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் தெருவிலே எடுத்து போட்டு விடுங்கள், அதற்கு பின்னால் என்ன நடக்கின்றது என்பதை நீங்கள் பாருங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்ல அந்த சஹாபி வீட்டிற்கு செல்கின்றார்கள். வீட்டிலே உள்ள எல்லா பொருட்களையும் தெருவிலே எடுத்து போட்டு விட்டார்கள். சற்று நேரத்திற்கு பின்பாக அங்கே வந்து செல்லக்கூடிய சஹாபா பெருமக்கள், ஊரை சார்ந்த மக்கள் எல்லாம் இவரை பார்த்து கேட்கின்றார்கள், தோழரே, வீட்டினுடைய பொருட்களை வெளியே எடுத்து போட்டிருக்கின்றீர்களே, அதற்கான காரணம் என்ன என்பதாக கேட்கும் நேரத்திலே அந்த சஹாபி சொல்கின்றார்கள், பக்கத்து வீட்டுக்காரனுடைய தொல்லை தாங்க முடியவில்லை, அந்த நோவினை தாங்காமல் வீட்டு பொருட்களை தெருவில் எடுத்து போட்டிருக்கின்றேன், வீட்டை காலி செய்வதற்காக நான் முடிவு செய்திருக்கின்றேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே வரக்கூடிய செல்லக்கூடிய எல்லா மக்களுமே அந்த வீட்டை சார்ந்த மனிதனை பார்த்து, பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து திட்டுகின்றார்கள். அல்லாஹ் தஆலா அவனை சபிப்பானாக, ஒன்றுமில்லாமல் ஆக்குவானாக என்று வந்து போகக்கூடிய மக்கள் எல்லாம் அவனை திட்டுகின்றார்கள். இந்த திட்டுதலை எதிர்பார்க்காத பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டை விட்டு வெளியே வருகின்றான். இந்த சஹாபியை பார்த்து கேட்கின்றான், தோழரே, அல்லாஹ்விற்காக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், உங்களை நோவினைப்படுத்துவது என்பது என்னுடைய யதார்த்தமான குணம் கிடையாது, என்னுடைய யதார்த்தமான பழக்கமாக அமைந்ததன் காரணத்தினால் உங்களை திட்டினேனே தவிர உங்களை திட்ட வேண்டும் என்பதற்காக நான் திட்டவில்லை என்பதாக மன்னிப்பை கேட்டுவிட்டு இந்த பொருளை உள்ளே எடுத்து வையுங்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கிருபை செய்வானாக, உங்களிடத்திலே நளினமாக நடந்து கொள்வேன் என்பதாக வாக்குறுதி கொடுத்த அந்த வரலாறை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் விரும்பி இருந்தால் அந்த வீட்டு உரிமையாளரை அழைத்து அவரிடத்திலே நேரடியாக பேசியிருக்கலாம். ஆனால் அப்படி பேசும் நேரத்திலே அவர் சம்மதிக்காமல் போய்விடுவார் என்பதை தெரிந்ததன் காரணத்தினால், அல்லது ஊரிலே ஒரு மனிதன் தவறை செய்கின்றான் என்றால் அந்த தவறை சொல்லியும் கேட்கவில்லை என்றால் பகிரங்கத்திலே மக்களுக்கு மத்தியிலே அந்த தவறை தெரியப்படுத்த வேண்டும். பிற மக்கள் இப்படி தவறு செய்யக்கூடிய மனிதன் என்பதை பிறர் புரிந்து கொண்டு அவருடைய தீங்கின் மூலமாக தப்பித்துக் கொள்வார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த செய்தியின் மூலமாக சொல்லி காண்பிக்கக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பெயர் முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை நன்றாகவே அறிந்திருக்கின்றோம். அன்றைய காலத்தினுடைய மக்காவாசிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம்மதே என்பதாக அழைப்பார்கள், சிலர் அபுல் காசிம் என்பதாக அழைப்பார்கள், காசிமுடைய தந்தையே என்பதாக அழைப்பார்கள். இப்படி அழைக்கும் நேரத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை சொல்லி அழைப்பதற்கான தகுதி உலகத்திலே எவனுக்குமே கிடையாது. எனவே அவர்களை அழைக்க வேண்டுமானால் யா நபி அல்லாஹ், யா ரசூல் அல்லாஹ் என்பதாக அலையுங்கள் என்பதாக மாற்று வழிகளை அல்லாஹ் சொல்லிக் கொடுத்து, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியம் என்பது பெயரை சொல்லும் விஷயத்திலே கூட ஆக கண்ணியத்தை பேண வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். அந்த சஹாபி கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய சொந்த பொருளை ஒருவன் அபகரிக்கின்றான், அப்போது நான் என்ன செய்வது என்பதாக கேட்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், தோழரே, அபகரிக்கக்கூடிய மனிதனிடத்திலே அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை ஞாபகப்படுத்தி ஒருவேளை அதன் மூலமாக அவன் திருந்தலாம் என்பதாக சொல்லுகின்றார்கள். அந்த தோழர் மீண்டும் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருநாமத்தை சொல்லியும் அவன் திருந்தவில்லை என்றால் நான் என்ன செய்வது என்பதாக கேட்கின்றார்கள். முஸ்லிம் நண்பரிடத்திலே உன்னுடைய குறையை சொல், அவர்கள் அதற்கான விளக்கத்தை தருவார்கள், விடையை தருவார்கள் என்பதாக சொல்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், அப்படி சொல்லியும் அவன் திருந்தவில்லை, என்னுடைய பொருளாதாரத்தை அபகரிக்கின்றான் என்றால் நான் மீண்டும் என்ன செய்வது என்பதாக கேட்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் சொல்கின்றார்கள், நியாயமான அந்த நாட்டை சார்ந்திருக்கக்கூடிய அரசரிடத்திலே இந்த செய்தியை சொல் என்பதாக சொல்கின்றார்கள். அந்த சஹாபி மீண்டும் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நாட்டினுடைய அரசன் வெகு தொலைவில் இருக்கின்றான், அவனை சந்திப்பதற்கான சாத்தியம் எனக்கு கிடைக்காது, இப்போது நான் என்ன செய்வது என்பதாக கேட்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சொல்கின்றார்கள், யார் உன்னுடைய பொருளாதாரத்தை அபகரிக்கின்றானோ அவனோடு நேரடியாக போராட ஆரம்பித்து விடு. அப்படி போராடி அந்த போர்க்களத்திலே நீ வெற்றி பெற்றால் உன்னுடைய பொருளை நீ காப்பாற்றிக் கொள்வாய். ஒருவேளை அந்த போரிலேயே நீ மரணித்து விட்டால் வீர மரணத்தை பெறுவாய் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சொல்லித் தந்த செய்திகளை பார்க்கின்றோம். எனவே வாழ்க்கையிலே நிரந்தரமான வாழ்க்கை என்பது எதுவுமே கிடையாது. சில நேரங்களிலே ஆலோசனை தேவைப்படக்கூடிய நேரங்களிலே தகுந்த நபரிடத்திலே ஆலோசனை செய்தால் அதற்கான விளக்கத்தை, விடையை அல்லாஹ் வைத்திருக்கின்றான், மாற்று வழியை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். துவண்டு கிடப்பது என்பது வாழ்க்கை கிடையாது என்பதை அல்லாஹ் தெள்ளத் தெளிவாக சொல்லித் தந்திருக்கின்றான். எனவே வாழ்க்கையிலே எதிர்நீச்சல் போட்டு முன்னேறக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. எல்லா தோல்விகளை விட்டும், எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து உலகத்திலேயும் மறுமையிலேயும் அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான பொருத்தத்தை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக, நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய தகுதி பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருள்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.